உச்சனை உச்சம் பார்க்கக்கூடாது. ஆனால் நீச்சனை நீச்சன் பார்த்தால் பெரிய யோகம். நேற்று வரைக்கும் ஒன்றுமே இல்லை அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தவன் பிரமாதமாக வளர ஆரம்பி பார்த்தி திடீர்னு எப்படியோ பணம் வந்துக்கினே இருக்கும். ஏதோ ஒரு தொழில் செய்தால் அவருக்கே தெரியாது எப்படி வருதுன்னு. அந்த அளவுக்கு நீச்சனை நீச்சன் பார்த்தால் நினைத்தது நடக்கும், கோடி கோடியாக கொட்டும். சரி, இப்போ உதாரணத்துக்கு லக்னம் ஒன்று போட்டு வைக்கிறேன். என்ன லக்னம் அப்படின்னா கும்ப லக்னம்னு போடுங்க. சரி, இது சும்மா உதாரணத்துக்கு. இந்த மேஷத்தில் சனி, கடகத்தில் சனி மேஷத்தில் நீச்சம், கடகத்தில் செவ்வாய் நீச்சம், கன்னியில் சுக்கிரன் நீச்சம், துலால சூரியன் நீச்சம், மகரத்தில் குரு நீச்சம், இது லக்னம். மீனத்தில் புதன் நீச்சம். சரி, இப்போ இந்த லக்னத்துக்கு 2ல் புதன், எந்த லக்னம் வேணா இருக்கட்டும், இது சும்மா எக்ஸாம்பிளுக்கு. நேராக சுக்கிரனை பார்க்குறான், நீச்சம். சரி, இந்த லக்னத்துக்கு 7 8 9 கூடியவன் இவன் பஞ்சமாதிபதி புதன். இங்கே நீச்சமாகி 9 கூடிய சுக்கிரனை பார்க்கறதுனால ஐயா அவங்க தொடுற காரியம் அத்தனையே ஜெயம். எப்படி தான் வளர்ந்தோம் அவங்களுக்கே தெரியாது. 5-6 வீடு மாறிட்டேங்க, ஒன்றுமே வருமானம் இல்லை, அப்படிலாம் கஷ்டப்பட்டேன், நான் பிரமாதமாக இன்னைக்கு அம்பாள் அனுகிரகம் இருக்கிறேன்றாங்க. எப்படி அப்படின்னா லக்னத்துக்கு 2 தன குடும்ப வாக்கு, லக்னத்துக்கு 9 பாக்யாதிபதி. தன்னுடைய வாக்கால், தன்னுடைய பேச்சால், தன்னுடைய எழுத்து திறமையால் 1. ரெண்டாவது பாக்கியத்திலிருந்து சுக்கிரன், சுக்கிரன் வந்து அழகு சாதனம், கார்மெண்ட்ஸ். ரெண்டாவது இது வந்து வெளிநாட்டுக்கு பயணங்கள், வெளிநாட்டு பொருள்கள் விற்கிறது, அதெல்லாம் இந்த சுக்கிரன் கொடுக்கும். அதே நேரத்தில் உணவகம், அதுலேயும் பிரமாதமாக சம்பாதிக்கலாம். இவன் நீச்சம், இவனும் நீச்சம். இந்த புதன் சுக்கிரனை நீச்சனை நீச்சம் பார்த்ததுனால பிரமாதமாக வராங்க. சரி, லக்னாதிபதி யாரு? சனி. மேஷத்தில் நீச்சம், இங்கே சூரியன் துலால. இந்த லக்னாதிபதி இங்கே நீச்சம், லக்னத்துக்கு 7 கூடிய சூரியன் இங்கே நீச்சம்.